Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையால் சாப்பிடுவதில் உள்ள நன்மைகள் பற்றி வாருங்கள் பார்ப்போம். கையால் சாப்பிடுவதில் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. அப்படி இருக்க ஸ்பூனை பயன்படுத்தி உணவு சாப்பிடுவது இன்றைக்கு ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டது. பிடிக்கிறதோ இல்லையோ, ஸ்பூனில் சாப்பிடுவது தான் நாகரிகம் என்றாகிவிட்டது. அதிலிருந்து மாறுபட்டு கையால் சாப்பிட பழகுவோம். ஏனெனில் கையால் சாப்பிடுவதில் சில நன்மைகளும் இருக்கிறது. உணவை தொட்டவுடன் அது சூடாக இருக்கிறதா, குளிர்ச்சியாக இருக்கிறதா, திடநிலையில் இருக்கிறதா, திரவ நிலையில் இருக்கிறதா என்று எளிதாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த தகவல் உடனடியாக மூளைக்கு போகிறது. நாம் சாப்பிட போகிறோம் என்பதை மூளை உணர்ந்து கொண்டு வயிற்றுக்கு தகவல் அனுப்புகிறது. வயிறு செரிமானத்திற்கு தேவையான அமிலங்களை சுரக்கும் நிகழ்வை தொடங்கிவிடுகிறது. மேலும் நமது கையில் நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் உள்ளன. வாய், தொண்டை, குடலுக்கு நன்மை செய்யும் இந்த பாக்டீரியாக்கள் செரிமானத்தை எளிதாக்குகிறது. ஆனால் கையை கழுவிவிட்டு சாப்பிடும் போதுதான் இந்த பலன் கிடைக்கும். கையை கழுவாமல் சாப்பிட்டால் கையில் உள்ள கிருமிகள் உடலுக்குள் சென்றுவிடும். கைக்கு பதிலாக ஸ்பூனில் சாப்பிடும்போது மூளைக்கு தகவல் அனுப்புவது உள்ளிட்ட நிகழ்வுகள் தொடங்க தாமதமாகும். அது மட்டும் இல்லாமல் உணவின் தன்மை நமக்கு தெரியாது என்பதால் சூடான பொருளை ஸ்பூனில் எடுத்து வாயில் வைத்தால் நாக்கை சுட்டுக்கொள்ள நேரிடலாம். ஸ்பூனில் சாப்பிடும்போது நமது கவனம் முழுக்க நாம் எப்படி சாப்பிடுகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. ஒரு விதமான இயந்திரத்தன்மை வந்துவிடுகிறது. இதனால் உணவை ரசித்து ருசித்து சாப்பிட முடிவதில்லை. கையால் சாப்பிடும்போது ஸ்பூனில் சாப்பிடுவதை விட அதிக திருப்தி கிடைக்கிறது. ஸ்பூனில் சாப்பிடுபவர்கள் மிக வேகமாக சாப்பிடுவதோடு அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு சில குறைபாடுகள் வரலாம் என கண்டறிந்திருக்கிறார்கள். சீரற்ற மனநிலை, மன அழுத்தம் போன்றவையும் இந்த நோய் ஏற்படுவதற்கான பிற காரணங்களாக இருக்கின்றன. இந்த காரணங்களோடு ஸ்பூனில் வேகமாக சாப்பிடுவது சேர்ந்து கொள்ளும்போது பாதிப்பு அதிகமாகும். கையால் சாப்பிடும்போது அவ்வளவு வேகமாக சாப்பிட முடியாது என்பதால் பாதிப்புகள் குறையும். நாம் சாப்பிடும்போது கையை வைத்திருக்கும் அமைப்பானது யோக முத்திரைகள் மட்டுமல்லாமல் பழமையான நடன முறைகளின் முத்திரைகள் மற்றும் தியானத்தின் மூலம் நோயை குணப்படுத்தும் முறையையும் குறிக்கிறது. ஆயுர்வேதத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு விரலுமே நீர், நிலம், தீ, காற்று, ஆகாயமாகிய 5 பூதங்களை குறிக்கிறது. உணவிலுள்ள கெட்ட சக்திகளை இவை விரட்டுவதாக நம்பப்படுகிறது. இந்த பலன்கள் ஸ்பூனில் சாப்பிடும்போது கிடைப்பதில்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.